அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் கோவை எஸ்கேபிசி தாடலிலிருந்து வணக்கங்கள், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நாம் நம்முடைய சேனலில் அபிராமி அந்தாதி பதிவுகளை பார்த்து வருகிறோம். இதுவரை காப்பு செய்யுளோடு சேர்த்து பதினான்கு பாடல்களையும் மூன்று சிறப்பு பாடல்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அதற்கு வாகீச கலாநிதி கலைமகள் ஆசிரியர் கிவாஜா எழுதிய உரையையும் நான் தந்து வருகிறேன். கடைசி வரை நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்தீர்கள் என்றால் கடைசி இறுதி பகுதியிலே கிவாஜா அவர்கள் எழுதிய தனிக்குறிப்புரைகளையும் நான் சேர்த்து தந்திருக்கிறேன். ஆகவே தொடர்ந்து கடைசி வரை இந்த பதிவை பார்த்து வாருங்கள். இந்த பதினாலாவது பாடல்களுக்கு மூன்று செல்வங்கள் என்று கிவாஜா அவர்கள் தலைப்பிட்டிருக்கிறார்கள். இந்த பாடலை நாம் பாடுவதால் நமக்கு பெருஞ்செல்வமும் பேரின்பமும் நாம் பெறலாம் என்று நம்பப்படுகிறது. வாருங்கள், நாம் இந்த பாடல் பதிவை விடலாம். கடந்த பாடல் தன்னடியே என்று முடிந்தது. ஆகவே இந்த பாடல் தன்னடிக்கென்று ஆரம்பிக்கிறது. அபிராமி பட்டர் இவ்வாறு பாடுகிறார். தன்னடிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார், மதிவான வர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ, பண்ணடிக்கும் சொல் பரிமள யாமளை பைங்கிளியே என்று அன்னை அபிராமியை போற்றி பாடுகிறார். இப்போது நாம் வழக்கம் போல் எல்லா பதிவிலும் தருவதைப் போல இந்த சேர்த்து எழுதப்பட்ட சொற்களை தனியே பிரித்து இளைஞர்களும் மாணவர்களும் எல்லோரும் வாய்விட்டு பாடி பயன்பெறுமாறு தந்திருக்கிறோம். வாருங்கள், இதை நாம் பாடி பயன்பெறலாம். தன்னடிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவர், மதிவானவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ, பண்ணளிக்குஞ்சொல் பரிமள யாமளை பசுங்கிளி ஏ என்று அபிராமி பட்டர் அன்னையை பா போற்றி பாடுகிறார். இப்போது இந்த பாடலினுடைய ஒவ்வொரு சொற்களுக்கும் என்ன பொருள் என்பதை நாம் பார்த்து விடலாம். இந்த அட்டவணையில் தன்னடிக்கு என்று என்றால் நின் குளிர்ந்த அருள் வேண்டி. ஏற்கனவே நான் கடந்த பதிவில் சொன்னதைப் போன்று தன்மை என்றால் குளிர்ச்சி. ஆகவேதான் நாம் இயற்கையாக கிடைக்கின்ற நீரை தண்ணீர் என்று சொல்கிறோம். அதை சூடுபடுத்திய பிறகு அதனுடைய பண்புகள், அந்த தன்மை குளிர்ச்சி மாறி அது வெப்பமடைந்து விடுவதால் அதை நாம் வெந்நீர் என்கிறோம். ஆகவே தண்ணெழி என்றால் குளிர்ந்த என்று பொருள். முன்னே பல கோடி முற்பிறவிகளில் எண்ணற்ற, பல கோடி என்றால் எண்ணற்ற என்பதை குறிப்பதற்காக எழுதப்பட்ட சொல். தவங்கள் செய்வார், பல வகையான தவங்கள் செய்த அடியார்கள். மண்ணளிக்கும் செல்வ, மண்ணுலகத்தை பாதுகாக்கும் அரச செல்வம் பெறுவா மட்டுமா பெறுவார்கள்? செல்வமோ பெறுவர். மதிவானவர்தம், மதி என்றால் அறிவார்ந்த வானவர்கள், அறிவார்ந்த தேவர்களுடைய விண்ணளிக்கும் செல்வம் தேவலோகத்தை அரசாளும் இந்திர பதவி என்ற உயர்ந்த செல்வத்தையும் மழியா முத்தி வீடுமன்றோ என்றும் அழியாத முக்தியான வீடு பேற்றையும் அன்றோ பெறுவார்கள். பண்ணழி என்றால் ராகங்களைப் போன்ற இனிமையை தரும். இதற்கு முன்னாலெல்லாம் சில நிகழ்வுகளை சொல்லிவிட்டு கடைசி வாக்கியத்தில் அன்னையின் புகழை அபிராமி பட்டர் பாடுகிறார். அன்னையின் அழகை, தோற்றத்தை பண்ணளிக்குஞ் சொல் திருவாய்மொழி ராகங்களைப் போன்ற இனிமையை தரும் திருவாய்மொழி பேசும் பரிமள நறுமண திருமேனியுடைய யாமளை, யாமளை நிறம் என்பது, சியாமளை நிறம் என்பது அது ஒரு வகையான பச்சை நிறம். பெரும்பாலும் நாம் கிளிப்பச்சை என்று சொல்வோம் அல்லவா, அதை போல ஒரு பச்சை நிறம்தான் யாமளை, சியாமளை என்ற சொல்லுக்கு பொருளாகும். பைங்கிளியே என்றால் பசுங்கிளியாகிய என் அன்னை அபிராமியே என்று பொருள். இப்போது இந்த பாடலினுடைய இந்த சொற்களினுடைய பொருளை எல்லாம் சேர்த்து பொழிப்புரையாக நாம் இந்த பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட வரிகளை விட கடைசி வரியை முதலில் சொல்லி, பண்களைப் போல இனிய திருவாய் மொழியையும் நறுமணம் கொண்ட திருமேனிகளையும் உடைய யாமளை பசுங்கிளியான அன்னை அபிராமியே, உன்னுடைய குளிர்ந்த கருணையை பெறுவதற்கு முற்பிறவிகளே எண்ணிலடங்கா தவம் செய்தவர்கள் இந்த நில உலகத்தை காத்து அருள் அரசாளும் செல்வமான உரிமையை மட்டுமா பெறுவார்கள்? அறிவார்ந்த தேவர்கள் வசிக்கும் மேலுலகத்தை காத்து அருளும் இந்திர பதவியையும் பின்பு என்றும் அழியாத முக்தியாகிய மோட்ச வீடு பேறு என்ற பெருவாழ்வையும் ஆக இம்மை மறுமை வீடு பேறு ஆகிய மூன்று செல்வங்களையும் அல்லவா சேர்த்து அடைவார்கள் என்பது இந்த பாடலுடைய பொழிப்புரையாகும்.
ஆகவேதான் இந்த பாடலுக்கு கி.வா. அவர்கள் மூன்று செல்வம் என்று தலைப்பிட்டு எம்பிராட்டினுடைய திருவாய்மொழியையும் திருமேனி மணத்தையும் வண்ணத்தையும் தியானம் செய்கிறார் ஆசிரியர், அதாவது அபிராமி பட்டர். பண்களையெல்லாம் உண்டாக்கும் மொழி என்றும் அவற்றை பாதுகாக்கும் மொழி என்றும் அன்னையை சொல்லலாம். அம்பிகையின் திருவுருவ தியானத்தில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த சொல்லாகிய ஒலியும் இந்த பரிமளமாகிய மணமும் இந்த திருமேனி சோதியும் புலனாகும். அவற்றை தியானித்து தம்மை மறந்து ஈடுபட்டு கிடப்பதே ஒரு தவமாகும். அந்த தவத்தை தவறாமல் செய்தவர் அபிராமி பட்டர் என்று கி.வா. அவர்கள் சொல்கிறார்கள். அம்பிகையை வழிபடுபவர்கள் இம்மை மறுமை வீடு பேறு என்ற மூன்றையும் பெறுவார்கள் என்பது இந்த பாடலுடைய உட்கருத்து. வாருங்கள், மீண்டும் ஒரு முறை இந்த பாடை பயன்பெறலாம். இந்த பாடலை பாடுவதால் பெருஞ்செல்வமும் பேரின்பமும் பெறலாம் என்று அறிஞர்கள் நம்புகிறார்கள். தன்னழிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார், மதிவானவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடும் அன்றோ, பண்ணளிக்கும் சொல் பரிமள யாமளை பைங்கிழியே. இந்த பாடல் பதிவை நாம் எனக்கு தயாரிப்பதற்கு உதவிய இந்த இரண்டு புத்தகங்களையும் நன்றியுடன் நினைவு கூறுகிறோம். எஸ்கேபிசி தாடல் வண்டி பைதா சேனல். இப்போது நீங்கள் பார்ப்பது தை அமாவாசை என்று அன்னை அபிராமி தன்னுடைய கணையாழியை வீசி முழு நிலவை அபிராமி பட்டருக்கு காட்டிய காட்சி. அடுத்த பாடல் பதிவு அதிசயமான கருணை என்ற தலைப்பிலே முக்காலமும் உணரும் திறன் உண்டாவதற்கு என்னும் பயனோடு நாம் பார்க்கலாம். வணக்கங்கள், நன்றிகள். தொடர்ந்து இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வாருங்கள். அதுதான் நம்முடைய பாடல், நம்முடைய சேனல் விரைவில் பத்தாயிரம் பார்வையாளர்களை தாண்டி செல்வதற்கு வசதியாக இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றிகள்.